ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 259வது தலைப்பு, நாத மகிமை. பரமேஸ்வரனையே தான் சங்கீதத்துக்கு மூலமாகச் சொல்லியிருக்கிறது. மௌன தட்சிணாமூர்த்தி மாதிரியே வீணாதர தட்சிணாமூர்த்தி என்று உண்டு. விக்கிரகங்களில் பார்த்திருக்கலாம். நாததனும் அனிஷம் சங்கரம் என்று தியாகராஜ சுவாமிகள் செய்திருக்கிற கிருத்தியில் பரமேஸ்வரனுக்கு நாதமே ஷரீரம் என்கிறார். தனு என்றால் ஷரீரம். இதிலே ஈஸ்வரனின் சத்யோஜாதம் முதலான 5 முகங்களிலிருந்தே சப்தஸ்வரங்களும் வந்திருக்கின்றன என்று சரணத்தில் சொல்லியிருக்கிறார். 5 முகத்திலிருந்து 7 ஸ்வரம் என்றால் எப்படி என்று புரியாமல் இருந்தது. வாசுதேவாச்சார், காரைக்குடி சாம்பசிவ ஐயர், மகாராஜபுரம் செம்மங்குடி முதலிய இத்தனை பேரையும் விசாரித்து பார்த்தேன். முதலில் அவர்களுக்கும் புரியாமல் தான் இருந்தது. அப்புறம் சங்கீத சாஸ்திரங்களை புரட்டி பார்த்ததில் ஷட்ஜமும் பஞ்சமமும் சவும் பவும் பிரகிருதி ஸ்வரங்கள் என்பதாக ஈஸ்வரனைப் போலவே ஸ்வயம்புவாக இருப்பவை என்றும், விக்கிருதி என்ற செயற்கை ஸ்வரங்களான மற்ற ஐந்துமே பரமேஸ்வரனின் 5 முகங்களில் ஒவ்வொன்றிலிருந்து ஒவ்வொன்றாக தோன்றின என்றும் அர்த்தம் துவனிக்கும்படி பிரமாணங்கள் அகப்பட்டன. விக்கிருதிகளான ரீ க ம த நீ அதுகளில் ஒவ்வொரு ஸ்வரத்திலும் 2 தினுசு இருக்க, பிரகிருதியான ச பவில் ஒவ்வொன்றேதான் இருக்கிறது. ஷட்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம் என்பனவற்றின் முதல் எழுத்துக்களை வைத்தே ச ரி க ம ப த நீ என்பது. 7 ஜந்துக்கள் இயற்கையாக போடும் சத்தத்தை வைத்தே இந்த 7 ஸ்வரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஷட்ஜம் என்பது மயிலின் நாதம். இந்த சாவுக்கு அடுத்த ரீயாக வருவது ரிஷபத்தின் கர்ஜனை. க ஆடு போடும் சத்தம். மா கிரௌஞ்ச பக்ஷியின் கூவல். ப குயிலின் ஒலி. த குதிரை கனைப்பு. நீ யானையின் பிளிரல்.
சீக்ஷா சாஸ்திரத்தில் மூச்சு எந்தெந்த அவயவங்களில் பட்டு வேத அக்ஷரங்கள் உண்டாக வேண்டுமென்று சொல்லியிருப்பது போலவே சங்கீத சாஸ்திரங்களில் ஒவ்வொரு ஸ்வரமும் அடிவயிற்றிலிருந்து உச்சந்தலை வரை எப்படி எப்படி சுவாச சலனத்தால் உண்டாக வேண்டுமென்று சொல்லியிருக்கிறது. இப்படி 6 அவயவங்கள் சம்பந்தத்தில் பிறப்பதே ஷட்ஜம். நாபி, ஹிருதயம், கண்டம், ரசனம் அதாவது நாக்கு, நாசி ஆகிய ஐந்திலே சப்தஸ்வரத்தின் சுந்தர தேவதைகள் பிரகாசிப்பதாக தியாகையர் சோபில்லு கிருதியில் சொல்லியிருக்கிறார். நாதோபாசனை என்பது ஒரு பெரிய மந்திர சாஸ்திர யோகசாஸ்திர சாதனை. ஸ்வச்சமான நாதோபாசனை என்பது ஓம்கார உபாசனையே யாதலால் இது பரம வேதாந்த சாதனையும்தான். நாதம், பிந்து, கலை என்று 3 பெரிய தத்துவங்கள். நாதவிந்து கலாதி நமோ நம என்று திருப்புகழ் பாடுகிறோம். அந்த பெரிய விஷயங்களுக்கு நாம் இப்போது போக வேண்டாம். இதிலே நாதம் சிவஸ்வரூபம், பிந்து சக்தி ஸ்வரூபம். சப்தத்துக்கு மூலம் நாதம், ரூபங்களுக்கு மூலம் பிந்து. அதாவது ஒலி ஒளி என்பதில் ஒலிக்கு மூலம் நாதம், ஒளிக்கு மூலம் பிந்து என்ற அளவுக்கு தெரிந்து கொண்டால் போதும். முடிவில் ரூபங்களும் சப்தங்களிலிருந்து உண்டாகிறவைதான். நாதம் சப்தம் என்கிறவற்றுக்கிடையே வித்தியாசமுண்டு. சப்தம் என்பது வெளியிலே வருகிற ஒலிகள், அவற்றிலே பல உண்டு. நாதம் என்பது எந்த சப்தமானாலும் அதற்கு ஆதாரமாயிருப்பது. அதுவே சப்தம் ஒடுங்குகிற போதும் சேர்கிற ஸ்தானம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.